உடும்பு. உடும்பு சாப்பிடுவீங்களா யாராச்சும்? சாப்பிட மாட்டீங்க. உடும்பு சாப்பிடுறது இல்ல. உடும்பு சாப்பிட மார்க்கத்துல சாப்பிடலாமா ஹலாலான்னு கேட்டா ஹலால். உடும்பு சாப்பிடுறதுக்கு மார்க்கத்துல என்ன இல்ல, தடையே கிடையாது. அது எப்படி, அது என்ன சம்பவம்னு கேட்டா, ஹாலித் இப்னு வலீத் அவர் பெரிய தளபதி, பெரிய வீரர். அவர் பிற்காலத்தில் Islam த்துக்கு வந்துட்டாரு. அவர் ரசூலுல்லாவோட சேர்ந்து மைமூனாவுடைய வீட்டுக்கு போறாங்க. ரசூலுல்லாவுடைய மனைவி மைமூனாவுடைய வீட்டுக்கு போறாங்க. மைமூனா வந்து இவருக்கு ஹாலித் இப்னு வலீதுக்கு சின்னம்மா, ரசூலுல்லாவுக்கு மனைவி, ஹாலித் இப்னு வலீதுக்கு சின்னம்மா. சின்னம்மா வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாவோட ஹாலித் இப்னு வலீத் போறாரு. போன உடனே அங்க வந்து உடும்பு கறி நல்லா பொரிச்சு வச்சிருக்குது. உடும்பு கறி வச்ச உடனே அதை கொண்டாந்து ரெண்டு பேருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. வச்ச உடனே அதை எடுத்து சாப்பிட போகக்கூடிய நேரத்துல ஒரு அங்க இருக்கிற ஒரு பெண்மணி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சாப்பிட போறாங்க, என்ன கறின்னு முதல்ல சொல்லி கொடுங்க, நீங்க பாட்டு கறின்னு வச்சிருக்கிறீங்க, கோழி கறின்னு சொல்லி சாப்பிட போறாங்க, அது என்ன கறிங்கிறது முதல்ல நீங்க ரசூலுல்லாட்ட சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இது உடும்பு கறி, இது அதான் பொரிச்சு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி தட்ட விட்டாங்கல்ல, நாட்டி விட்டாங்க, சாப்பிடல. உடும்பு கறின்னு என்ன செய்யல, சாப்பிடல. பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத் உட்கார்ந்து இருக்கார்ல, அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இது ஹராமா, எதுக்காக நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹராமா இல்ல, நம்ம பகுதியில் இது கிடையாது, நான் மக்காவுல நாங்க இருந்த பகுதிகளில் அது கிடையாது, அதனால எனக்கு இது பிடிக்கல, ஹராமும் இல்ல ஆனா அப்படின்ட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடல. உடனே அந்த தட்டை சேர்த்து இழுத்து வச்சு இவர் வெட்டுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்யறாரு, சாப்பிடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தடுக்கலாம் இல்ல, அவங்க விரும்பலையே, அவங்களுக்கு இயற்கையா பிடிக்கல. ஒருவருக்கு ஒரு உணவு பிடிக்காது சாப்பிடாம இருக்கலாம், அவங்க சாப்பிடலையே தவிர சாப்பிடுறதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்களா அனுமதிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து Hadheesல பாக்குறோம். அதே மாதிரி வந்து கழுதை புலின்னு பாத்துருக்கீங்களா? கழுதை புலி, கழுதை புலின்னா தெரியுமா? தெரியாதா? கழுதை புலின்னு சொல்லி டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா என்சைக்ளோபீடியால படம் போட்டிருப்பான். அது வந்து ஒரு கழுதை மாதிரியும் இல்லாம புலி மாதிரியும் இல்லாம இருக்கும், விளங்குதா? அதான் கழுதை புலிங்கிறது. மூஞ்சி பார்த்தா ஒரு கழுதை மூஞ்சி மாதிரி தெரியும், உடம்ப பார்த்தா புலியுடைய உடம்பு மாதிரி இருக்கும். அந்த கழுதை புலிங்கிற ஒரு பிராணியை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து சாப்பிடலாமான்னு கேட்கும் பொழுது சாப்பிடலாம் என்று விடையளித்திருக்கிறாங்க. நசையில 2787வது Hadhees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. உடும்புக்கு அனுமதி கொடுக்கிறாங்க, கழுதை புலிக்கு வந்து அனுமதி கொடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது மாதிரி உள்ள இவ்வளவுதான், இந்த மாதிரி உள்ள பிராணிகள் எல்லாம் நம்ம கூடாது வழங்கி வச்சிருக்கிறோம். இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு நம்ம வீட்டுல நம்ம காசு கொடுத்து வாங்கி நம்ம சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அறுத்துக்கிறோம். காட்டுல இருக்குதுல்ல மானு முயல் இவைகள் எல்லாம் வேட்டை தான் ஆடி வைக்க முடியும். அது வந்து வளர்க்கிற பிராணி வராது, யாருக்கும் சொந்தம் கிடையாது. காட்டுல உள்ளது வந்து யாருக்குமே சொந்தம் கிடையாது.
கனி அப்படிங்கிறவர் வந்து வீட்டு சாவி எடுத்துட்டு வந்துட்டாராம். அவங்க மனைவி வந்து வெளியில வாசல்ல நிக்கிறாங்களாம். நம்பர் 8 மரைக்கார்ல போய் தெரு போங்க, ஏன் சாவி எடுத்துட்டு வந்தீங்க? சரி, அப்ப வேட்டையாடுறோம் இல்லையா? இந்த வேட்டையாடுவது நல்ல, இது நல்லா தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். வேட்டையாடி நம்ம வந்து பிராணிகளை எப்படி வேட்டையாடுவது அப்படின்னு கேட்டா, வேட்டையாடுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மான் ஓடுது வைங்களேன், ஒரு முயல் ஓடுது, நம்ம கையில ஒரு கம்பு இருக்குது, ஓங்கி மண்டையில வந்து அடிக்கிறோம், முயலை உளுந்துருச்சு. இப்படி வேட்டையாடலாமா? ஆடக்கூடாது. வேட்டையாடுவது வந்து கூரிய முனை இருக்கு பாருங்க, கூரிய முனை உள்ளது கொண்டு இப்படித்தான் வேட்டையாடணுமே தவிர இப்படி அடிச்சு அடிச்சு அடிக்கிற மாதிரி உள்ளது. அப்ப இந்த மாதிரி அகல வாக்குல அடிச்சு கொள்ளலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, அகல வாக்குல எப்படி அடிக்கிறதுக்குல இப்படி அடிச்சு கொள்ளக்கூடாது. கூர்மையான ஈட்டி மாதிரி பொருளை கொண்டு வச்சு குத்தி என்ன செய்யலாம், வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து வேட்டையாடுவதற்கு கூட ஒரு ஒழுங்கு சொல்றாங்க. அதாவது அடிக்கிற மாதிரி செய்யக்கூடாது, கூர்மையான பொருளை வச்சு என்ன செய்யலாம், குத்தலாம், ஈட்டியை கொண்டு எறியலாம், அம்பு எய்யலாம். துப்பாக்கி கூர்மையா தானே இருக்குது. துப்பாக்கின்னா இப்ப அந்த வேட்டையாடுறதுக்குள்ள துப்பாக்கி மனுஷனை கொள்ளாது, வேட்டையாடுறதுக்குள்ள ஏற்கன்லாம் இருக்குல்ல, அந்த ஏர்கன் மாதிரி உள்ளது. சும்மா ஈய வச்சிருப்பான் முன்னாடி, அந்த ஏருடைய பிரஷர்ல போய் என்ன செய்யும், அடிக்கும். அது கூர்மையா ஈட்டி மாதிரி தான் போகும். அப்ப அந்த மாதிரி உள்ளதெல்லாம் மார்க்கத்துல என்ன இருக்குது, மார்க்கத்துல அதுக்கு அனுமதி இருக்குது. அந்த அடிச்சு சாப்பிடறதுக்கு அனுமதி இல்லை. அதே மாதிரி ஒரு நாய் இருக்குது, வேட்டைக்குன்னு நம்ம நாயை வளர்க்கறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது, வேட்டைக்காக வேண்டி. வேட்டைக்கு நாயை வளர்க்கக்கூடிய நேரத்தில் நாயை விட்டு வேட்டையாட விடுறோம். நாய் வேட்டையாடிட்டு வந்து கூட நம்ம சாப்பிடலாமா? நாய் வந்து வேட்டையாடி கொண்டு வந்து நமக்கு தருமையானால் அந்த பிராணி நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? உசுரோட கொண்டு வரணும். நாய் வந்து ஒரு முயலை அப்படி உசுரோட பிடிச்சிட்டு வருதுன்னு வைங்க, பிடிச்சி வந்து அறுத்துட்டு போறோம். என்ன நாய் பிடிச்சிட்டு வருது, அதை அப்படியே அறுத்து நெஞ்சிடலாம், சாப்பிட்டு போயிடலாம். அல்லது பிடிச்சோட செத்து போயிருதுன்னு வைங்க, அதையும் சாப்பிடலாம். எப்ப சாப்பிடலாம்னு கேட்டா அது Quran ல எல்லாம் சொல்லி காட்டுறான். எப்ப சாப்பிடலாம்? நாயை விரட்டும்ல புடின்னு சொல்லி அப்பவே பிஸ்மில்லா சொல்லிட வேண்டியது. நாயை அனுப்புவது நெஞ்சிட வேண்டியது, பிஸ்மில்லா சொல்லிட வேண்டியது. போய் ஒரே புடி பிடிக்குது, ஒரு கழுத்துல ஒரு புடி பிடிக்குது, செத்து போச்சுன்னு வைங்களேன், நீங்க அறுத்த மாதிரி அது. நீங்க பிஸ்மில்லா சொல்லி நாயை அனுப்புனீங்கன்னு சொன்னா அதை வந்து நம்ம சாப்பிடலாம். Quran லயே அல்லாஹ் வந்து அந்த எஸ் அலுவன மாயிதாவுல 4 எஸ் அலுவனக மாதா உஹில்லலஹும், அவர்களுக்கு என்ன ஹலால் என்று கேட்கிறார்கள்.
குல் உஹில்ல லக்குமு தய்யிபாத், நல்லது பூரா உங்களுக்கு ஹலால் தான் என்று சொல்வீராக. மேலும் ஒமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ், நாய்களை வேட்டைக்கு நீங்கள் பயிற்றுவித்து அவை வேட்டையாடி கொண்டு வருகிறதே அதுவும் உங்களுக்கு ஹலாலே. Quran ல அல்லாஹ் சொல்றான். ஃபகுலு மிம்மா அம்சக்கன அலைக்கும், உங்களுக்காகவே அது கட்டுப்படுத்தி கொண்டு வந்து தருகிறதே அதை சாப்பிடுங்க. அது வேட்டையாடி பாதியை தின்று கொண்டு வந்து சாப்பிடக்கூடாது. முதலாளிக்கு அது ஒண்ணுமே அது அப்படி பிடிச்சுக்கணும் நம்மள்ட்ட தரணும். உங்களுக்காகவே கொண்டு வந்து தருகிறதே அதை சாப்பிடுங்கள். ஒதுக்குருஸ்மல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பேர் அதை நீ சொல்லிக் கொள்ளுங்கள். சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லிட்டா போதும். ஏன்னா அறுக்கல நம்ம நாயை அனுப்புறோம், பிஸ்மில்லா சொல்லி அனுப்புறோம், அது போய் பிடிச்சி ஒரு கொக்கை பிடிச்சிட்டு வருது, ஒரு குருவியை பிடிச்சிட்டு வருது, ஒரு முயலை பிடிச்சிட்டு வருது, இவ்வளவுதான் வேட்டையாட முடியும். ரொம்ப ஆன வேண்டாம் பிடிக்கலாம். அந்த மாதிரி வேட்டையாடிட்டு வந்துருச்சுன்னு சொன்னா உயிர் இருந்தா அறுத்துற வேண்டியது, உயிர் இல்லைன்னு சொன்னா நம்ம பிஸ்மில்லா சொல்லி அனுப்புன காரணத்தினால அந்த நாய் தான் இப்ப கத்தி மாட்டின்னு வைங்களேன், அது பிடிச்ச உடனே செத்து போச்சுன்னா அறுத்தாச்சு. அதான் முடியும் வேட்டை பிராணிகளுக்கு. அதனால அதை வந்து Quran வந்து நமக்கு ஹலால்னு சொல்லி காட்டுது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விவரமா சொல்றாங்க. ஒரு நாயை நீ அனுப்புற, நாயை வேட்டைக்கா அனுப்புற, அது ஓடி போய் ஒரு பிராணியை ஒரு முயலை பிடிச்சிருச்சு, பிஸ்மில்லா சொல்லி தான் அனுப்புற, பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே தேடிக்கிட்டு போற ஒரு இடத்துல நிக்குது, பிடிச்சி வச்சு நிக்குது. ஆனா கூடவே 7-8 நாய் நிக்குதுன்னு வைங்க. இப்ப இந்த நாய் வேட்டையானுச்சா இந்த நாயான்னு தெரியல. அப்படி இருந்தா நீ சாப்பிடக்கூடாது. நீ அனுப்புன நாய் அதை வேட்டையாடினதுன்னு உனக்கு கன்ஃபார்மா தெரியணும். பிடிச்சு கிடக்குது, 3-4 நாய் ஒரு சுத்தி நிக்குதுன்னு சொன்னா அது உணவுக்காக கடிக்கிற வேற நாய் வேட்டையாடி இருக்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் விளக்குறாங்க. நீ அனுப்புற நாய் தான் அதை வேட்டையாடி என்று தெரிந்தால் அப்ப என்ன செய்யலாம், அதை நீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வேற நாய்கள் இருக்குமே ஆனால் அது தன்னுடைய உணவுக்காக கொண்டிருக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில 5162வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதையும் நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கிறணும். நாய் அனுப்பி என்ன செய்யலாம், வேட்டையாடலாம். நாய் மாதிரியே வேட்டைக்கு வந்து சில பறவைகளை அனுப்பி என்ன செய்வாங்க, வேட்டையாடுவாங்க. வல்லூர் அனுப்பி என்ன செய்யலாம். வல்லூர்னா தெரியும்ல, வல்லூர்னு ஒரு ஒரு பறவை இருக்குது வேட்டையாடுறதுக்குள்ளது. நாய்க்கு மாதிரி ட்ரைனிங் கொடுத்தேன்னு வைங்க, அப்படியே சுட்டுக்குருவி தூக்கிட்டு விளையாந்துரும். அப்படி ட்ரைனிங் கொடுத்தோம்னா என்ன செய்யும், பிடிச்சுக்கொண்டா நம்ம கையில கொண்டாந்து தந்துரும். அப்ப அந்த மாதிரி பறவைகளை ட்ரைனிங் கொடுக்குறோம், பிஸ்மில்லா சொல்லி அனுப்பிட வேண்டியதுதான். துப்பாக்கினால சுடுறீங்க, அதுக்கு இந்த சட்டம் தான். அந்த காலத்து துப்பாக்கி இல்ல, இதுல இருந்து வழங்கலாம்ல. துப்பாக்கினால சுடுறீங்க ஒரு கொக்கை, பிஸ்மில்லான்னு சொல்லி சுற்ற வேண்டியதுதான். ஆனா அறுக்கிறது பிஸ்மில்லான்னு சொல்லி சுற்ற வேண்டியது, உசுறு இருந்தா அவருக்கு அறுக்க வேண்டியது. சுற்ற வேகத்துல செத்து போச்சுன்னு சொன்னா நம்ம அறுத்துட்டோம்.
பிஸ்மில்லா சொல்லி தான் அனுப்பி இருக்கிறோம். நாய் அனுப்புற மாதிரி குண்டு அனுப்புறோம், அவ்வளவுதான், அவ்வளவு விஷயம். அது வந்து நம்ம அதுல இருந்து விளங்கி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு சொல்லப்படாட்டா கூட நாய்க்கே சொல்லும் பொழுது இதுல ஒரு சின்ன விஷயம் தான் இது, யாருமே சிந்திச்சு விளங்கி கொள்ளலாம். அப்ப அந்த மாதிரி வேட்டையாடுவதற்கு வந்து நமக்கு அனுமதி இருக்கு. இது உணவுப் பொருள்கள்ல உள்ள ஒரு விஷயம். அடுத்து ஒரு சார் வந்து கழுத புலிக்கு வந்து கோரப்புள்ளி இருக்குன்னு எழுதி தந்திருக்காரு. இடையில கழுத புலி சாப்பிட்டாங்கன்னு சொன்னோம்ல, அது கோரப்புள்ளி இருக்குன்னு. கோரப்புள்ளி இருந்தாலும் இல்லாட்டாலும் குறிப்பிட்டு சொல்லியாச்சு, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எப்படி கழுதைக்கு